நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன்.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடைசியாக இந்த மந்திரக்கோள் மாயாவிக்கு அமெரிக்க புலனாய்வு முகமை முடிவு கட்டிவிட்டது. $20 பில்லியன் அளவிற்கு பங்கு அந்த பாண்டுகள், அமெரிக்கன் பாண்டுகளை வாங்கி அதிலிருந்து 2000 கோடி ரூபாய்களை இந்திய அதிகார வர்க்கத்திற்கு, அதிகாரிகளுக்கு, இந்த அவருடைய கிரீன் எனர்ஜிக்கு வழிகாட்டிய லைசன்ஸ்களை மிகச் சரியாக செய்து கொடுத்த அதிகார வர்க்கத்திற்கு லஞ்சமாக கொடுத்ததாக, அதற்கு இந்த அமெரிக்க பணத்தை, அமெரிக்க டாலர்களை பயன்படுத்தியதான மிகச் சரியான குற்றச்சாட்டுகளை மிகச் சரியாக பிடித்து வெளியே போட்டுவிட்டாங்க. வலையில் மீன் மாட்டிருச்சு, தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேச போகிறோம். அதே சமயம் கமுதியிலே 640 மெகாவாட், கிட்டத்தட்ட சுமாராக 640 மெகாவாட் எடுப்பதாக கூறிக்கொண்டு அதற்கு ஒவ்வொரு நாளும் பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களை, அதாவது ஒரு யூனிட்டை 7 ரூபாய் 1 பைசா வீதம் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலிருந்து தமிழகத்திலே தமிழக அரசின் தலையிலே கட்டி ஏமாற்று வித்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அதானியின் முகமூடியை இப்பொழுது மீண்டும் ஒரு முறை கிழிக்கிறோம். ஏற்கனவே 3-4 மாதத்துக்கு முன்பு ஒரு காணொலி வெளியிட்டு விட்டோம். இது என்னவென்று பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிடுகின்ற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். உத்தம புத்திரன் என்று சர்டிபிகேட் வழங்கப்பட்ட பாரத பிரதமரால், மோடி அவர்களால் அரவணைக்கப்பட்டு யூரியா போட்டு வளர்க்கப்பட்ட, யூரியா பாஸ்போர்ட்டு போன்ற உரங்களை எல்லாம் போட்டு வளர்க்கப்பட்ட இந்த விஷச்செடி என்று தான் நாம் சொல்ல முடியும். இவன் என்ன பண்ணியிருக்கான்? அமெரிக்காவில் போயிருந்தாங்க. தராசு சியாமன் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. அமெரிக்காவினுடைய பங்குகளை, பங்குகள் இல்லை, பாண்ட், ஒரு 20 பில்லியனா ட்ரில்லியனான்னு தெரியல, 20 பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்க பாண்டுகளை வாங்கி, இந்த பாண்டுங்கிறது நம்ம ஊரில் சொல்கிறது மாதிரி இந்த விவசாய பாண்டு ஒன்று கொடுப்பாங்க, வாங்கி டெபாசிட் பண்ணுற மாதிரி பணத்தை, அதை யாருக்கு வேணாலும் நம்ம விற்கலாம். அந்த பாண்டுகளை வாங்கி அதிலிருந்து 2000 கோடி ரூபாய் அளவிற்கு அமெரிக்க சர்வதேச கம்பெனிகளுடைய பங்குகளை வாங்கி அதானி கம்பெனிக்கு பங்குகளை மாற்றி, அதன் பிறகு அந்த பங்குகள் இந்திய அதிகார வர்க்கத்திற்கு இலவசமாக கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தியும், இல்லை நேரடியாகவே பணம் கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கிறது. ஆனால் அமெரிக்காவினுடைய பாண்டுகளை, அமெரிக்காவில் வாங்கப்பட்ட திரட்டப்பட்ட அமெரிக்க டாலர் பாண்டுகளை முறைகேடாக பயன்படுத்தியில தான் இவர் மாட்டியிருக்கார் இப்போ அதானி.
அமெரிக்காவை பொறுத்தவரை அவனுடைய பணம் இல்லீகலாக பயன்படுத்தக்கூடாது. அவனுடைய சொத்து, அவனுடைய வளம் எந்த ஒரு நாட்டிலும் எங்கேயும் உலகின் எந்த மூலையிலும் முறைகேடாக செய்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடாது. அங்கெல்லாம் ஒன்று நீதித்துறையை வளைக்க முடியாது. ஏனென்றால் அது ஜூரிகள், ஒரு நீதிபதி மட்டும் தீர்ப்பு சொல்றதில்லை. அந்த ஒரு இப்போ சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், இல்லை ராம்நாடு மாவட்டம் அல்லது திருச்சி மாவட்டம் இருக்குன்னா, திருச்சி மாவட்ட செஷன்ஸ் கோர்ட்டில் நடக்குதுன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு 15 ஜூரிகளை பொதுமக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 15 ஜூரிகளும் படித்தவர்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த பகுதி, அந்த மாவட்டத்தில் இருக்கிற பொதுமக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இவர் நல்லவர், படிச்சிருக்காரு, சமுதாயத்தில் நல்லபடியாக செயல்பட்டிருக்காருன்னு சொல்லி அவங்க மேலே உள்ள அபிப்பிராயத்தை வச்சு அவங்க ஓட்டெடுப்பு நடத்தி ஜூரிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சட்ட அறிவு உள்ளவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த ஜூரிகள் தான் தீர்ப்புக்கு எஸ், அதாவது சரி அப்படின்னு சொல்றது அல்லது எதிர்த்து வாக்களிப்பது, இப்படிலாம் இருக்கும். வாக்களித்து தான் அங்கே தீர்ப்பு, ஒவ்வொரு தீர்ப்பும் வழங்கப்படுகிறது. ஆகவே ஜூரிகள் கொடுக்கின்ற அந்த தீர்ப்பில் இவர் தப்ப முடியாது. அது இரண்டாவது பிரச்சனை. இது ராகுல் காந்தி மிக அற்புதமாக இந்த நாட்டையே உலுக்கி எடுக்கிற சம்பவத்தை மிக அற்புதமாக தெளிவாக சின்ன குழந்தை கூட தெரிந்து கொள்ளுகிற அளவிலே ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளியிட்டார். நாம் இப்போ அது தொடர்பான சில விஷயங்களை எல்லா ஊடகங்களும் விவாதிச்சிட்டாங்க. அது தொடர்பான விஷயங்கள் நிறைய ஊடகங்கள் மிக மிக தெளிவாக விவரித்து விட்டார்கள். அதை பற்றி பார்த்திருப்பீர்கள். இப்போ நாம் பேச போகிறது என்னன்னா, இந்த அதானி தமிழகத்தில் சோலார் பவர் என்ற பெயரில் அடிக்கிற கொள்ளை, இது சரியானது தானா இந்த சோலார் பவர் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தமிழக அரசு சோலார் பவரை ஒரு யூனிட்டை 7 ரூபாய் 1 பைசாவுக்கு வாங்குது அதானிக்கிட்ட இருந்து. இது எப்போ ஒப்பந்தம் போடப்பட்டதுன்னா 2014ஆம் ஆண்டு மோடி வெற்றி பெற்று வந்து மே மாதம் வெற்றி அடைகிறார். மே 14ஆம் தேதி ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அவர் பதவியேற்கிறார். அடுத்த ஒரு வாரத்தில் ஜூன் 7ஆம் தேதி சென்னை வருகிறார். அதானியை கூட்டிகிட்டு வர்றாரு. ஜெயலலிதாவை ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பார்த்து அதன் பிறகு அதானி தனியாக அவர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. அதானி அப்பொழுதுதான் தான் தமிழகத்தில் ஒரு பெரிய சோலார் கிரீன் எனர்ஜி தயாரிக்க போகிறதாகவும் அதற்கு தமிழக அரசு அங்கீகார கடிதம் தர வேண்டும் சொல்லி கேட்டவுடனே அந்த அம்மா கொடுக்குறாங்க. ஒரு மாதத்தில் அந்த ப்ராசஸ்லாம் ரெடியாகி தமிழக அரசு தயாரிக்காத மின்சாரத்திற்கு, இன்னும் இடம் தேர்வு செய்யப்படாத மின்சாரத்திற்கு, எப்படி இன்னும் மாவே ஆட்டலை, அப்புறம்ல வடை சுடணும், தயாரிக்கப்படாத மின்சாரத்திற்கு, நிலம் வாங்காத மின்சாரத்திற்கு, கட்டமைக்கப்படாத மின்சாரத்திற்கு அன்றைக்கு அந்த அம்மா நான் வாங்கி கொள்ளுகிறேன், ஒரு யூனிட் 7 ரூபா 1 பைசாவுக்கு வாங்கி கொள்ளுகிறேன்னு கடிதம் கொடுத்த உடனே இந்த கடிதம் ஒன்று போதும் தமிழக அரசினுடைய கடிதத்தை வைத்து அவங்க பேங்க்ல பல்லாயிரம் கோடியை கடன் வாங்கி கமுதியில் இடம் வாங்கி சோலாருங்கிற பேரில் போட்டு 640 மெகாவாட்டை அவங்க எடுக்கிறதா சொல்லி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு ஜெயலலிதா சில மாதங்களிலேயே இறந்து விடுகிறார். பிறகு எடப்பாடி வருகிறார். எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பற்றிய எந்த தெளிவான அறிவும் தமிழக அமைச்சரவையில் இருக்கின்ற யாருக்குமே தெரியாது. நான் பெட் கட்டி சொல்கிறேன், யாருக்குமே தெரியாது. இதற்கு சார்பான ஒரு வாதம் என்னன்னா, காற்றாலை மின்சாரங்களை 2 ரூபாய் 30 காசுக்கு தான் வாங்குது தமிழக அரசு. காற்றாலை மின்சாரத்தை இன்றைக்கு ஒரு காற்றாலை மின்சாரம் இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு 100 காற்றாலைகள் மூலமாக 640 மெகாவாட்டை நாம் எடுக்கிறோம் என்றால், 100-200 காற்றாலைகள் மூலம் 640 மெகாவாட்டை எடுக்கிறோம்னா, அது ஜெனரேட்டரை சுற்றி, அதாவது தன்னுடைய காற்றாலையின் காற்று பவர் மூலம் அந்த ஆமைச்சூரை சுற்றப்பட்டு அதில் வெளிப்படுகின்ற மின்சாரம், அதில் 3 ஃபேஸ் கரண்ட் எடுக்கலாம். 220, 220, 440. ஒரு 200 காற்றாலைகளில் 640 மெகாவாட் மின்சாரம் எடுத்தால் அந்த மின்சாரத்தை நீங்கள் முழுமையாக ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு மாதம் கூட வருது, தொடர்ச்சியாக காத்தடிக்குது கடற்கரை பகுதியில் நம்ம எடுக்கிறோம். 640 மெகாவாட்டையும் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டு, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்டு 2 டிஸ்ட்ரிக்டும் கொடுத்து மற்ற எல்லா இணைப்புகளையும் துண்டித்து விட்டு இதை மட்டும் கொடுக்கலாம். எல்லாம் ஓடும். எத்தனை பெரிய மிஷினரியாக இருந்தாலும் ஓட்டலாம். 3 பேஸ் ஓட்டலாம், ஏசி ஓடும், மில்லுகள் ஓடும், எந்த ஒரு ஆலைகளும் ஓடும், மின்சாரத்தில் இயங்குகிற ஆலைகள் ஓடும். இதுதான் விண்ட் பவர். இதை 2 ரூபா 30 காசுக்கு வாங்குறாங்க. நாம் முன்வைக்கிற கேள்வி, 7 ரூபாய் 1 பைசாவுக்கு வாங்குகிற இந்த மின்சாரத்தை, 640 மெகாவாட் மின்சாரத்தை நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் முழுமைக்குமே மற்ற அனல் மின்சார கிரிட்டுகள், மற்ற அணு மின்சார கிரிட்டுகள் இதை எல்லாத்தையும் தூக்கிட்டு நிலக்கரியில் தயாரிக்கப்படுகின்ற அனல் மின்சார கிரிட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒன்லி இந்த கிரீன் எனர்ஜி என்று சொல்லப்படுகின்ற சோலார் மின்சாரத்தை கொடுத்தால் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் புரட்சி தான் வெடிக்கும். எங்கே 3 ஃபேஸ், எங்கேயும் 3 ஃபேஸ் ஓடாது. ஒரு அனல் மின்சாரத்தினுடைய சப்போர்ட்டிவ் இல்லாமல் இந்த சோலார் மின்சாரத்தால் இயங்க முடியாது. ஆனால் விண்ட் பவரால் இயங்க முடியும். அனல் மின்சாரம் இல்லாத இடத்துல விண்ட் பவர் என்று சொல்லக்கூடிய காற்றாலை மின்சாரம் அதற்கு இணையாக கொடுக்கும். ஏன்னா அது அமைச்சூர் கண்ட்ரோல்டு, அமைச்சூர்லேருந்து ஒரு சுழலச் செய்து, அமைச்சூரை சுழலச் செய்து எடுக்கின்ற மின்சாரம் அனல் மின்சாரமும் சரி, புனல் மின்சாரம் என்று சொல்லுகின்ற நீர் மின்சாரமும் சரி, காற்றாலை மின்சாரமும் சரி, இது எல்லாமே ஒரே வகைங்க. இந்த சோலார் எனர்ஜி மட்டும் இதை பேட்டரியில் ரிசீவ் பண்ணி பேட்டரி கரண்ட், இது டிசி டைரக்ட் கரண்ட். இந்த கரண்ட் ஒரு சப்போர்ட்டிவ் மின்சாரம் தான். அனல் மின்சாரத்திற்கு சப்போர்ட் செய்கின்ற ஒரு சப்போர்ட்டிவ் மின்சாரம் இந்த மின்சாரம். இதைத்தான் 7 ரூபா 1 பைசாவுக்கு தலையில கட்டிக்கிட்டு இருக்கான். இதை வாங்க வேண்டும் என்றால் முக்கால் ரூபாய்க்கு 75 பைசாவுக்கு கூட வாங்குறதுக்கு யோக்கியதை இல்லாத மின்சாரத்தை 7 ரூபாய் 1 பைசாவுக்கு தலையில கட்டிக்கிட்டு இருக்கான். அதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம், இப்ப தனியா இருந்தா இந்த கமுதியிலிருந்து கிடைக்கிற 640 மெகாவாட்டை மட்டும் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டான். ஏன்னா சாயம் வெளுத்து போயிடும். அதனால இவன் என்ன பண்றான், நேஷனல் கிரிட்னு வருது இல்ல, வெளி மாநிலங்கள்ல இருந்து வருது இல்ல நேஷனல் கிரிட், மத்திய அரசினுடைய கிரிட் எது? கூடங்குளம் அணுமின் நிலையம் மத்திய அரசுடைய கிரிட். அந்த கிரிட்டு வெளி மாநிலங்கள்ல இருந்து வர்ற கிரிட்டு இதுல இணைச்சிட்டான். அப்ப கடலில் கரைத்த பெருங்காயம் போல இது கரைந்து விட்டது. கரைந்து அது எவ்வளவு வருது என்னங்கிறது யார் சொல்றது? அதுக்கு தான் இந்த 2000 கோடி லஞ்சம், அதுக்கு தான் இந்த 2000 கோடி லஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு தான் இந்த 2000 கோடி லஞ்சமாக வழங்கப்படுகிறதா, வழங்கப்பட்டதா என்றெல்லாம் என்ற கேள்விகளுக்கெல்லாம் இனிமேல் தான் விடை தெரியும். இன்றைக்கும் இதே சவால் தான். நீங்க கமுதியில மற்ற அனல் மின்சாரம், காற்றாலை மின்சாரம் இவற்றிலிருந்தெல்லாம் கிடைக்கின்ற மின்சாரத்தை துண்டிச்சுட்டு அதானி மட்டும் 640 மெகாவாட்டை கொடுத்துட்டு ஒரு 3 பேஸ் கரண்ட்டு, 3 பேஸ் மோட்டரை ரன் பண்ணிருங்க, அல்லது பெரிய மில் ஆலையை ரன் பண்ணிருங்க. இதற்கு கொடுக்கிற பணம் நியாயமானது என்று சொல்லலாம். ஆனால் இது முழுவதுமே பித்தலாட்டம். இப்படி தமிழகம் முழுவதுமே சிறிய பெரிய சின்ன சின்ன காற்றா இது சோலார் பவரெல்லாம் குஜராத்திக்காரர்களால் அமைக்கப்பட்டு அவங்க நிறைய இந்த மின்சார வாரியம், தமிழக மின்சார வாரியம் கழுத்து நெரிக்கப்பட்டு தற்கொலை செய்கின்ற அளவிற்கு போயிருக்கிறது. ஏனென்றால் இந்த காற்றாலை மின்சாரம் தவிர, காற்றாலை மின்சாரத்திற்கு நீங்க கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இந்த சிறிய பெரிய கமுதி தவிர இன்னும் பல இடங்களில் சோலார் மின்சாரம் என்ற பெயரிலே குஜராத்திகள் நடத்துகின்ற இந்த மின்சார அமைப்பிலிருந்து பெறுகின்ற மின்சாரம் முழுவதும் 7 ரூபாய் 1 பைசாவுக்கு மேலே தான் வாங்கப்படுது. ஆனால் இது யோக்கியதையற்ற மின்சாரம். இந்த மின்சாரத்தை கொண்டு தனிப்பட்ட முறையில் கொடுக்கவே முடியாது. இது ஒரு சப்போர்ட்டிவ் மின்சாரம். ஆனால் இது கொள்ளைதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் நிச்சயமாக குறிப்பிட முடியும்.
தமிழக அரசு இதிலே உள்ளே நுழைந்து என்ஜினியர்களை வச்சு அக்கு வேற ஆணி வேற அதை அலசி பார்த்தால் தெரியும் எவ்வளவு பெரிய ஏமாற்று வித்தை நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய பணம் தமிழகத்திலிருந்து போய்கொண்டிருக்கிறது இவர்களுக்கு என்பதெல்லாம் பிடிபட்டுவிடும். ஆகவே இவன் 10ஆம் கிளாஸில் டிராப் அவுட் ஆகுனதையும் அமெரிக்கா தான் சொல்லியிருக்கு. 10ஆம் கிளாஸ்லேருந்து ஓடி வந்தவன் எதை வேணாலும் செய்வாயா, அதையும் அமெரிக்கா தான் சொல்லியிருக்கிறது. அமெரிக்க புலனாய்வு முகமை இப்பொழுது அமெரிக்காவிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே தமிழக அரசும் கமுதியிலே வாங்குகின்ற அந்த மின்சாரம் சரியான விலைதானா, அதற்கு கொடுக்கின்ற மின்சாரம், அந்த மின்சாரத்துக்கு கொடுக்கின்ற விலை சரியானது தானா? என்னை பொறுத்தவரையிலே ஒரு ரூபாய்க்கு குறைவாக தான் கொடுக்கலாம் ஒரு யூனிட்டுக்கு. 7 ரூபாய் என்பது தண்டம். இந்த சமயத்திலே தமிழக அரசு சாட்டையை சொடுக்க வேண்டும். சாட்டையை சொடுக்கினால் அதானியினுடைய முகத்திரையை பெரிய அளவிலே கிழித்தெறிந்த பெருமை தமிழக அரசுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். நிச்சயமாக அதானியை காப்பாற்றத்தான் பிரதமர் மோடி அவர்கள் முயல்வார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. என்ன நடக்கிறது பார்க்கலாம். இதனுடைய டெவலப்மெண்ட்டை அடுத்தடுத்து பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.